ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தீபாவளினாலே ஸ்வீட்டில் கண்டிப்பாக லட்டு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்குங்க. அந்த லட்டுவே நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி சுட்டீஸ்லேருந்து வயசானவங்க வரையுமே சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்கிறதுங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம லட்டு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. இதை நம்ம இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் சலிச்சு எடுத்துக்க போகிறோம். கண்டிப்பாக கடலை மாவை இந்த மாதிரி ஒரு தடவை ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் எதுவும் வராமல் நமக்கு ஸ்மூத்தான டெக்ஸ்டர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், சலிச்சு எடுத்தாச்சு. இதில் நான் இப்போ அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேங்க. ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப் தண்ணிங்கிறது கரெக்டான அளவாக இருக்கும். இந்த அரை கப் தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கடலை மாவை கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கிறணும். தண்ணி இந்த அளவு தாங்க இருக்கணும், ரொம்ப தண்ணியாக நம்ம கரைச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு கரைச்சிட்டு காட்டுறேன். இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கணும், கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி அடித்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கடலை மாவு எவ்வளோ ஸ்மூத்தியாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது உங்களுக்கு கட்டிகள் எதுவுமே வராதுங்க. அதாவது ரொம்ப தோசை மாவு மாதிரியும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் திக்னஸாக இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேங்க. இதையும் லேசாக கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம இதை வேக வச்சு எடுக்க போகிறோம், ஸ்டீம் பண்ண போகிறோங்க. அதுக்காக நான் ஒரு இப்போ டிஃபன் பாக்ஸில் நெய் தடவி வச்சுருக்கேங்க. அந்த நெய் தடவுன டிஃபன் பாக்ஸில் இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற கடலை மாவை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் ஸ்டீமர் இருந்தால் அதில் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஸ்டீமர் எதுவும் இல்லைன்னா குக்கரில் கூட நீங்கள் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் அடியில் தண்ணி விட்டு ஸ்டாண்டு வச்சு அது மேலே ஒரு தட்டு வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும், உங்களுக்கு கடலை மாவு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஆறவுமே நல்லா அந்த டிஃபன் பாக்ஸை விட்டு தானாகவே வெளியே வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கணுங்க. இப்போ நம்ம இதை பீஸ் போட்டு வச்சுக்கலாம். நல்லா ஆறவும் தாங்க பீஸ் போடணும்.
நம்ம சாதாரண முறைப்படி கடலை மாவை கரைச்சி எண்ணெயில் பொரித்து எடுத்து தாங்க பூந்தி செய்வோம். இது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கடலை மாவில் மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் இப்போ பல்ஸ் மோடில் போட்டு அடிச்சிட்டு வந்துடலாங்க. ரொம்ப ஓவராக அரைச்சிடக்கூடாது, பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பூந்தி சூப்பராக தயாராகிருச்சு. அதுவும் நம்ம எண்ணெயிலேயே பொரிக்காமலே. இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ண போகிறோம். ஒரு கப் கடலை மாவுக்கு நான் 3/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். லட்டுக்காக நான் எக்ஸ்ட்ரா ஃபுட் கலர் சேர்த்துருக்கேங்க. இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து ஒரு கம்பி பதம் வர்ற வரையும் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் இன்னொரு பேனில் நெய் விட்டு முந்திரி பருப்பை ஜஸ்ட் வறுத்து எடுத்துக்கலாங்க. கலர் எதுவுமே சேஞ்ச் ஆக தேவையில்லை. இது லேசாக வறுபட ஆரம்பித்தோடனேமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பூந்தியை உள்ளே சேர்த்துக்கலாம். இது எதுக்காக செய்கிறோம்னா கொஞ்சம் ஃப்ளேவரும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வேக வச்ச மாவில் ஏதாவது தண்ணி பட்டிருந்தா நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுக்கும்போது உங்களுக்கு அது சரியாயிருங்க. அதுக்காகத்தான் ஆவியில் வேக வைக்கும்போது கொஞ்சம் ஏதாவது தண்ணி படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம நெய்யில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். லட்டுமே நீங்கள் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வறுபடட்டும். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் சூடு ஏறினாலே போதும். இப்போ நம்ம இதை கம்பி பதம் வந்துருச்சான்னு சுகர் சிரப்பை செக் பண்ணிடலாங்க. ஒரு கம்பி பதம் வந்த உடனேமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூந்தியை இதோட சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக பூந்தி பொரிக்காமலே நம்ம சூப்பரான சுவையான லட்டு வீட்டிலே தயார் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டாச்சு. ஃபைனலாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் எந்த நட்ஸ் வேணாலும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு முறை எல்லாத்தையும் கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் இளஞ்சூடாக இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி லட்டுகளை கையோடு பிடிச்சி வச்சிடலாங்க. கடைகளில் போய் அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிடலாங்க. அதுவும் ரொம்ப ஈஸியாகவும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் செஞ்சிடலாங்க. குழந்தைங்களுக்கும் இதை தாராளமாக கொடுக்கலாம்.
டேஸ்ட்டும் அப்படியே கடைகளில் சாப்பிட்ற அதே லட்டு சுவையில் தாங்க இருக்கும். நீங்கள் இதை வீட்டில் தான் செஞ்சேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு சுவை கடைகளில் வாங்குகிற அதே சுவையில் தாங்க இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு நான் சொன்ன அளவுகளில் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த லட்டுவை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.